கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட நால்ரோடு ராஜ்மஹாலில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியம் ஆகியவை சார்பில் tamilnadu முதலமைச்சரின் சிறப்பு திட்டமான கலைஞரின் கனவு இல்லத்தின் மூலம் பயனாளிகளுக்கு வேலை உத்தரவு வழங்கும் விழா நடைபெற்றது. கும்பகோணம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கும்பகோணம் ஒன்றிய குழு தலைவர் காயத்ரி அசோக்குமார் அனைவரையும் வரவேற்றார். மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம் பங்கேற்று கும்பகோணம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 47 ஊராட்சிகளைச் சேர்ந்த கலைஞரின் கனவு இல்லம் பயனாளிகளான மொத்தம் 270 பயனாளிகளுக்கு தலா 3.5 லட்ச ரூபாய் வீதம் மொத்தம் 9.75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான வேலை உத்தரவு ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உள்ளூர் கணேசன், கும்பகோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுதாகர், தஞ்சாவூர் மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் தலைவர் RK Bhaskar, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்தராஜ், சிவகுமார், உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.